அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து இந்த அஜீரணம் என்ற தலைப்பில் இந்த கபம் கபம் உள்ளவங்க வந்து இந்த அசிட்டிக்னால கபம் உள்ளவங்க சாப்பிடக்கூடிய உணவு, சாப்பிடக்கூடாத உணவுன்ற வரிசையில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பழங்கள் ஃபஸ்ட்டு என்னென்னா, பொதுவாக இனிப்பு மற்றும் புளிப்பு சுவையுள்ள பழங்கள் வாழைப்பழம், பேரிச்சை, திராட்சை, ஆரஞ்சு, அன்னாசி, புது புளி, பலாப்பழம், சீதாப்பழம், தர்பூசணி, ஆப்பிள், எலுமிச்சை, அடுத்து சாத்துக்குடி இவையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்த வேண்டியது வந்து பேரிக்காய், அத்தி உலர்ந்தது, பப்பாளி, பெருநெல்லி, மாதுளம்பழம், கொய்யா, சப்போட்டா இதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து காய்கறிகளில் பொதுவாக இனிப்பு சுவையுள்ள காய்கறிகள் தக்காளி, பீட்ரூட், கேரட், பூசணிக்காய், காலிஃப்ளவர், கத்தரிக்காய், சவுசவ், முட்டைக்கோஸ், பீன்ஸு, பூசு பூசணி முற்றியது. இது வந்து காய்கறிகளை பயன்படுத்தக்கூடாது. அடுத்து பயன்படுத்தக்கூடியவை வந்து கசப்பு சுவை உள்ள காய்கறிகள், அதாவது பாகற்காய், வாழைக்காய், வெள்ளரி, வெண்டைக்காய், நார் நார்த்தங்காய், வாழைத்தண்டு, பச்சை மிளகாய், காளான், வெங்காயம், முள்ளங்கி, நூல்கோஸ், புடலங்காய், முருங்கைக்காய், சுண்டைக்காய், மணத்த தக்காளி, பிரண்டை, பீர்க்கங்காய், சுரைக்காய், அவரை, மிளகாய், கேரட், வழுதலங்காய், கொத்தவரங்காய், பூசணி பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, பீர்க்கம் பிஞ்சு, வாழைக்காய் முற்றியது, முள்ளங்கி பிஞ்சு, வாழைப்பூ. அடுத்து வந்து தானியங்கள் சாப்பிடக்கூடாது வந்து அதிகமான அரிசி, உளுந்து. அடுத்து சாப்பிட வேண்டியது வந்து பார்லி, சோளம், ஓட்ஸ் உலர்ந்தது இவெல்லாம். முளை முளைவிட்ட கோதுமை, சம்பா அரிசி, கொள்ளு, பாசிப்பயிறு கோதுமை. அடுத்து கிழங்கு வகையில் சாப்பிடக்கூடாது வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு. அடுத்து சாப்பிடக்கூடியது வந்து சேனைக்கிழங்கு வந்து அளவுடன் சாப்பிடணும். அடுத்து பயிர் வகையில் சோயா பீன்ஸு, கருப்பு பீன்ஸு, உளுந்து, பட்டாணி, மொச்சை இது வந்து பயன்படுத்தக்கூடாது. அடுத்து பயன்படுத்த வேண்டியதில் சிறு பயிறு, கொள்ளு வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து பால் பொருட்களில் பயன்படுத்தக்கூடாது வந்து வெண்ணெய், பாலாடை, பசும்பால், ஐஸ்கிரீம், எருமைப்பால். அடுத்து பயன்படுத்த வேண்டியதில் நெய் குறைவாக ஆட்டுப்பால். அடுத்து அசைவ பொருளில் வந்து மாட்டு இறைச்சி, கோழிக்கறி, கடல் மீன், வாத்து இறைச்சி, ஆட்டு இறைச்சி, முட்டை, பன்றி இறைச்சி இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்த வேண்டியது வந்து சைவ உணவே சிறந்தது. கொழுப்பு இல்லாத மீன், முயல் கறி. அடுத்து விதை மற்றும் கொட்டைகளில் வந்து சாப்பிடக்கூடாது வந்து முந்திரி, தேங்காய், பாதாம். அடுத்து சாப்பிடக்கூடியது வந்து எள், பட்டாணி, பீன்ஸ் அளவுடன் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து எண்ணெய் வகையில் வந்து தேங்காய் எண்ணெய், நெய் வந்து குறைவாக பயன் இந்த இது வந்து பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்த வேண்டியது வந்து சூரியகாந்தி எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், நல்லெண்ணெய். அடுத்து பானங்களில் பயன்படுத்தக்கூடாது என்னென்னா பாதாம் பால், குளிர்பானங்கள், பன்னாட்டு குளிர்பானங்கள், திராட்சை பழசாறு, ஆரஞ்சு பழசாறு, பப்பாளி பழசாறு, தக்காளி பழசாறு, மாம்பழ பழசாறு. அடுத்து பயன்படுத்தக்கூடிய வந்து கேரட் சாறு, மாதுளம் பழசாறு, காபி அளவுடன், நாவல் பழசாறு. அடுத்து மசாலா பொருட்களில் பயன்படுத்தக்கூடாது வந்து மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், உப்பு, புளி, வினிகர், உளுந்து இது பயன்படுத்தக்கூடாது. அடுத்து பயன்படுத்த வேண்டியவை அனைத்து மசாலா பொருட்களும் பயன்படுத்தலாம். பட்டை, லவங்கம், ஜீரகம், ஏலக்காய், மிளகு, பூண்டு, கடுகு, மஞ்சள், கருவேப்பிலை, சுக்கு, இஞ்சி, பெருங்காயம், மிளகு, ஓமம், கற்பூரம் இது வந்து பயன்படுத்திக்கலாம். இனிப்பு பொருளை வந்து பயன்படுத்தக்கூடாது வந்து வெல்லம், வெள்ளை சீனி வந்து பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்த வேண்டியது வந்து தேன், கற்கண்டு, பனக்கற்கண்டு இது பயன்படுத்திக்கலாம். அடுத்து கீரை வகைகளில் வந்து பயன்படுத்தக்கூடாது என்னென்னா பசலைக்கீரை, அகத்திக்கீரை, சிறுகீரை, பாலாறை அதாவது பாலக்கீரை. அடுத்து பயன்படுத்தக்கூடியவை என்னென்னா பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, முருங்கை, வெந்தயக்கீரை, தூதுவளைக்கீரை, பிரண்டை, மணத்த தக்காளி, முருங்கை, கொத்தமல்லி தழை, புதினா தழை, புளியாரை இது வந்து பயன்படுத்திக்கலாம். இதுதான் கபம் உள்ளவங்க சாப்பிட வேண்டிய உணவு, சாப்பிடக்கூடாத உணவு வந்து பிரித்து பட்டியல் கொடுத்தாச்சு. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏதேனும் தலைப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.